எங்க ஐயா யார்?
யாரு?
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
ஐயோ ஐயோ ஐயோ, நானாடா பொட்ட ரவுடியா?
பேட்ட பேட்ட கதி கலக.
பேட்ட பேட்ட சும்மா கத்தி கலைங்க.
<laughs> நான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
அவன்
தமிழ்நாடு வாழ்க, அவர் இசையாவும் வளர்க, காலம் கடந்தாலும் கடமை முடிந்தாலும் தமிழ்
பூத்தோட்டம் தாங்காதம்மா, புதுமேனி வீணாகுமா, கண்ணீர் கலக்கம்மா, இது காதல் மயக்கமா.
நீ நடந்தால் ராஜ நடைதான்,
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் குழலின் இசைதான்.
நீ நடந்தால் ராஜ நடைதான், நீ சிரித்தால் உடலின் இசைதான், வீர நடை போதம்மா,
வெற்றி நமதே அம்மா,
வீர நடை போதம்மா, வெற்றி நமதியம்மா, பூவாடுது பூ சேருது கண்ணில் கலக்கமா.
கண்ணீர் கலக்கம்மா, இது காதல் மயக்கம்மா.
அன்றொரு நாள் வந்த நிலவா,
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு.
அன்றொரு நாள் வந்த நிலவா முழு நிலவு, இன்று பெண்ணானது அருகில் நின்றாடுது, இன்று பெண்ணானது அருகில் நின்றாடுது, பூவாடுது பூ சேருது கண்ணில் கலக்கமா, காதல் வழக்கமா.
லா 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 லா.
சபையோருக்கு என் வணக்கம்.
நானும் ஒரு நேரத்தில் இரு கண்களும் தெரியாமல் நாணமணியாக இருந்தனா. எப்போது அந்த அம்மன் அருளால் எனக்கு இரு கண்களும் தெரிந்து விட்டது. அந்த கருமாரி அம்மன் அருளால் எனக்கு இரு கண்களும் தெரிந்து விட்டது. அந்த தேவி கருமாரி அம்மன் என்ன கட்டளையிட்டார்? தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். எப்போது நாடு நாடாக புறப்படுகின்றேன், அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுகிறேன். எப்போது புறப்படுகின்றேன்? கலைமகளை வணங்கணும், கண்ணுமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்கள் கலைமகளை வணங்கணும், கலைமகளை வணங்கணும், கண்ணுமை போல் காக்கணும், கலையை நாம் போற்றணும், காண்பவர் கண்கள்
கலைமகளை வணங்கணும். ஓ
கலை தேவி நாடகம் மன்றத்தை கண்டு கழித்து நீ பாரு. கலை செல்வங்கள் காசி நாடு காண்பதற்கு மிக ஜோறு. கலை தேவி நாடகம் மன்றத்தை கண்டு கழித்து நீ பாரு. கலை செல்வங்கள் காசி நாடு காண்பதற்கு மிக ஜோறு. நாடக கலைகளும் வளர்ந்திடணும், நாட்டில் புரட்சியும் உண்டாகணும்.
நாடக கலையே வளர்ந்துடணும், நாட்டில் புரட்சி உண்டாக்கணும்.
நாடக கலைகளும் வளர்ந்திடணும், நாட்டில் புரட்சியும் உண்டாகணும். நாட்டுக்கு படிப்பினை தந்தாங்க.
கலைமகளை வணங்கணும். ஓ
கண் விழித்து நாடக நடத்தி கத்துக்க தருவோம் பாரு. கலையமதித்து நீங்கள் ரசித்தால் நாங்கள் அறிவோம் ஜோறு. கண் விழித்து நாடகம் நடத்தி கத்துக்க தருவோம் பாரு. கலையமதித்து நீங்கள் ரசித்தால் நாங்கள் அறிவோம் ஜோறு. நாடக கலையும் நாட்டில்
நாடக கலையே வளர்ந்துடணும், நாட்டில் புரட்சி உண்டாக்கணும்.
நாடக கலைகளும் வளர்ந்திடணும், நாட்டில புரட்சியை உண்டாகணும். நாம் பாடுற பாட்டு ஆடுற ஆட்டம் பண்பை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை தந்தாகணும்.
கலைமகளை வணங்கணும். ஓ
எப்போது நாடு நாடாக புறப்படுகின்றேன்.
தர்மத்தை காத்து அதர்மத்தை அழிக்கின்றேன். புறப்படுகின்றேன்.
ஏழுமலையான்
நான் மட்டும் என்னப்பா சொன்னா?
ஐயா என்ன சொன்னான்?
ஏழு மலையார், அந்த ஏழு மலையார் ஆலயத்துக்கு வேணாங்க.
ஆ அது என்ன பண்ணாங்க?
ஏழு மலையான ஏழு மலையான
ஏய் ஏய், நாக்க வைடா, சொல்லு
என்ன நல்லா பார்த்து
வெட்டி விடுவா வெட்டி
சுத்தமா இருக்கணும்.
எங்க நாக்க வைக்கிற?
ஆ,
அவங்க சாப்பாட்டுல இலையத்தான் வைக்கிறோம்.
இலையத்தான் இவருக்கு முன்ன வந்துடும் இலைய வலிக்க.
வைக்கிற வைக்கிற.
ஐயா ஏழு மலையான் கோயிலுக்கு வேண்டிக்கிறாங்க.
ஆமாட்டா ஏழுமலையானே ஏறி வந்து
ஏழு மலையானே, உன் ஏழு மலையை ஏறி வந்து உன் மலையை ஒரு மூணு சுத்து சுத்தி,
மலை அந்த மலையை மூணு சுத்து
சரி விடு, உன் கோவிலை ஒரு மூணு சுத்து சுத்தி,
ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து
உன் உண்டிய ஒரு சுத்து சுத்தி, உன் உண்டியில இருக்கிற பணத்தெல்லாம் வாரிக்கணும் வந்துடுறேன்னு வேண்டிக்கினாங்க.
உண்டியல் அட உன்னை வாந்தி வச்சு தூக்கி போவா மூஞ்ச பத்தியா நாட்டில் நல்லவங்களா சாவு வருது.
ஓ,
இந்த கம்மியாக்கி எப்போ வரும்னு தெரியாது.
இவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டேன்பா, உங்க பதினாலு பேரை தூக்கிட்டு தான் நான் போய் சேர்க்கிறேன்.
ஏன்
இவ்வளோ சீக்கிரம் எப்படி சேர்த்துடுவேன்?
அந்த திருப்பதி ஏழுமலையானே என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், என் பையனுக்கு வேலை கிடைக்கணும், என் குடும்ப கஷ்டமெல்லாம் தீரணும். அப்படி தீர்ந்தா உன் மலையேறி வந்து உன்னுடைய உண்டியில பணம் போறந்தானே வேண்டிக்குவாங்க. ஓத்தா உண்டியில் இருக்கிற பணத்தை புடிங்கி வர போறலாம்.
எல்லாம் போடுறேன்னு வேண்டிக்கணும். அப்ப யார்தான் வாரிக்கணும் வரத்து?
ஒரு ரூபாய் தர முடியாது தம்பி.
எங்க அம்மாவுக்கு கிட்னி வேலை செய்யுதுங்க.
எங்க இருக்குது கிட்னி?
இங்க இருக்குது தானே. அப்படி வேண்டனாங்களோ இல்லையோ, அந்த ஏழு மலையான அருளால எங்க அம்மா வயிற்றுல நான் கருவா ஜெனிச்சுட்டேன்.
பிறகு அருளால நீ பிறந்தே எங்களை என்ன பாடுபடுத்துற? ஓத்தா வயிற்றுல நீ எப்படி இருந்திருப்ப?
எங்க அம்மா எப்படி பத்து மாசம் வயிற்றுல வச்சிருந்தாலோ, ஏழாம் மாசம் ஆச்சு, வயிற்று நிமித்திக்கணும் வராங்க எங்க அம்மா.
ஏழாம் மாசம் ஆமாண்டா.
நான் உள்ள வளர்த்துக்கினே வரேன். காம்புலான்னு குடிக்கிறாங்க, குங்குமம் பூ சாப்பிட்டு
அதான்டா தக்காளி போல போல தலை தலைன்னு இருக்கிற நீ.
ஏழாம் மாசம் எங்க அம்மாவுக்கு பூ முடிக்க எங்க அத்தைலாம் வராங்க. எங்க அம்மா ஆ விதவிதமா சாப்பாடுலாம் ஊட்டுறாங்க.
மொத்த சாப்பாடு விடுறாங்க
என்ன உள்ளே உக்காந்து சாப்பாடு சாப்பிட்டுங்கிறேன்.
வயிற்றுள்ள ஓத்தா வயிற்றுள்ள
ஒன்பதாம் மாசம் எங்க அம்மாவுக்கு சீமந்தம் நடக்குதுங்க.
வளகாப்பு நடக்குது.
எங்க ஆயா வீட்டுல இருந்து வந்து எங்க அம்மாவுக்கு புது புடவை கட்டி வழியெல்லாம் போட்டு விடுறாங்க.
தாய் மாமலாம் வந்து இதெல்லாம் உனக்கு கேக்குது சத்தம்,
ஐயோ,
இதெல்லாம் உனக்கு தெரியுது.
பின்ன வயிற்றுல கேட்காது இந்த சத்தம். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏன் வளையல் போடுறாங்க சொல்லு?
ஆமாண்டா, கலகலன்னு அந்த குழந்தை வந்து எப்பவுமே அந்த குழந்தை எப்பவுமே தூங்கிட்டு இருக்கக்கூடாது.
காலா காலா காலான்னு இருக்கும்.
வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும்.
ஐயா, நான் வயிற்றுல இருக்கிற கரு சுகப்பிரசவமா பிறக்கிறேன்னு இந்த கை நிறைய வளையல் போடுவாங்க.
ஆமாண்டா, வலையில போடுவாங்க, அந்த கலகலன்னு சத்தம் கேட்கும்.
அம்மா ஒரு வேலை செய்ய சொல்ல இந்த கையை ஆட்டினா இந்த சத்தம் கேட்கும்.
ஆமாண்டா, இந்த பக்கம் திரும்ப ஆ இந்த சத்தம் கேட்கும்.
இந்த குளுக்குன்னு இந்த பக்கம் திரும்பும். இந்த கையை ஆட்டினா இந்த பக்கம் சத்தம், குளுக்குன்னு இந்த பக்கம் திரும்பும். அதே மாதிரி எங்க அம்மா உள்ள ஒளிர ஆட்டம் ஆடிக்கிறேன் நான்.
கேளுங்கய்யா கதைய, வயிற்றுல ஒளிநாட்டம் ஆடுற சொல்ல தெரியல.
வழியே தெரில, இருளோனுக்குது.
ஆ
எங்க அம்மா மேல சரியான கோபம்.
ஏடா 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 ஐயோ ஐயோ
உள்ள ஒரு லைட்டு போட்டு வச்சிருந்தா
அது என்ன இது ஏசி ஒண்ணு போட்டு சொல்றதா பாக்குற?
வெளியே வரலான்னு பாக்குறான். ஐயோ தொப்புல இருந்து நான் ஒயர் மாட்டி வச்சுக்கிறாங்க உள்ள.
டேய், ஒரு தாய்க்கும் அந்த சேய்க்கும் இருக்கிற உறவு அதுதான்டா தொப்புள் கொடி உறவு.
எம்மா மூச்சு முட்டுது விடுமான்னு வயிற்றுல ஒண்ணு உர்றது.
நீ அம்மாவா நீ வச்சிருப்ப, நீ உதைப்படா, நீ உதைப்ப.
ஆமா ஐயா, பத்தாம் மாசம் டாக்டர் எங்க அம்மாவுக்கு டெலிவரி டேட்டு கொடுத்துட்டாங்க.
டைம் கொடுத்துட்டாங்க, வாரி போறாங்க.
ஆம்புலன்ஸ்ல என்ன வாரி போறாங்க. ஐயோ அந்த ஆம்புலன்ஸ் ஓ ஓ ஓ ஓ இந்த சத்தத்தை கேட்ட உடனே
இதெல்லாம் உனக்கு கேக்குது
வெளியே வந்து நிறுத்துறான்னு சொல்லான்னு பாக்குறான்.
பாக்குற, உள்ளேயே சுத்தி கிடக்குற.
வயிற்று தெரியாத உள்ள போய் சுத்தி நடக்கிறான். இட்டு போனாங்க எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல் இட்டு போய் பிரசவ வார்டுல நாலஞ்சு பேரா தள்ளி போறாங்க.
ம், தள்ளி போறாங்க.
தள்ளி போய் எங்க அம்மா படுத்துங்கிறாங்க. எங்க அம்மா ஒரு நாள் இருக்கும் இடுப்புல ஒரு உத விட்ட எங்க அம்மா இடுப்பை நிமித்திக்கிச்சு. ஐயா பிரசவம்,
பிரசவம்
ஒரு பிறக்கின்ற மனிதன் மீண்டும் செத்து பிழைப்பதுதான் பிரசவம்.
ஆமாடா. டேய், ஒரு தாய்க்கு பிரசவம் என்பது மறுபிறவி எடுக்கிற மாதிரிடா.
அதே மாதிரி தான் எங்க அம்மா அழுதாங்க.
ஏ,
எங்க அம்மா அழுத்த பார்த்துட்டு மனசு கஷ்டமா இருந்தது.
உனக்கே மனசு கஷ்டமாயி போச்சு, கண்டுபிடிச்சியா?
வழியை கண்டுபிடிச்சிட்டு தலையை வெளியே விட்டேன் பாரு. அங்க டாக்டர் நர்ஸும் லவ் பண்ணிக்கின்னு நின்னுக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, அந்த குழந்தை பருவத்திலேயே உனக்கு என்ன தெரியுது?
ஏன் நான் தான் கடவுள் புள்ளியாச்சே, அந்த ஏழு மலை ஆறுல பிறந்துக்கிறேன்னு பார்த்தேன்.
பார்த்த ஏ
டே டே வெளியே வந்தா டாக்டர் லவ் டாக்டர் நர்ஸை லவ் பண்ண பேர்பட்ட உலகத்துல நான் பிறக்கணுமா?
நர்ஸ லவ் பண்றாங்க, பிறக்கவே கூடாது.
ரெண்டாவது தலையை உள்ள ஏற்றுக்கணும் பார்த்தேன்.
பார்த்த
ஒரு மணி நேரம் போச்சு. ரெண்டாவது என்ன பண்றாங்க, வயிற்று அமுக்குறாங்க. எங்க அம்மா அழறாங்க. எங்க அம்மா அழுத்த தகத்து ரெண்டாவது தலையை வெளியே விட்டு பாக்குறேன், நர்ஸும் டாக்டர் முத்தம் கொடுத்துருந்தாங்க.
அழ உன்னால தாங்க முடியல. திரும்ப உள்ள போயிட்டா.
சரி என்ன பண்றாங்கன்னு பார்த்து தாய் சொல்லிட்டு உள்ள ஓட்டேன்.
அந்த நர்ஸ் டாக்டரை பார்த்து டாய்னு சத்தம் போட்டேன்.
டாக்டர் என்ன பண்ணாரு, இது அடங்காத குழந்தை பழுகுது, இது உண்மையை வெளியே வந்தா நம்ம கக்கி போடணும்னுட்டு தாம்பு கயிறு எத்தாந்து என் கழுத்துல கட்டி நாலு ஜேசிபி வச்சுதான் வெளியே ஈர்த்தாங்க.
அடங்காதவன்டா நீ. பெரிய தாம்பு கயிறு கயித்துல கட்டி, ஏண்டா ஓத்தா உயிரோடு செத்துட்டாங்க.
அது நல்லா தான் நடந்து போகுது. அப்படி தவமா தவம் இருந்து என்னை பட்டாங்க.
ஆமாண்டா, ஏ
இங்க வந்து அடிக்கிறிய, ஒரு வேளை நீ அடிச்சுட்டு நான் செத்துட்டேன்னா எங்க அம்மாவுக்கு என்ன மாதிரி குழந்தை கொடுக்க முடியாத.
செத்துப்போ, நான் கொடுக்குறேன்டா. ஏன்
எங்க அம்மா கர்ப்ப பையன் எடுத்துட்டாங்க.
என்னத்தான் இது?
ஒரு அடிக்கு ஒரு பூ கொடுக்குது பாரு. பரவாயில்ல.
டாய் பர்சனையா, நாம எங்க வந்திருக்கோம்?
தெரியாதா?
எங்க வந்திருக்கோம்?
வேடந்தவாடி கூத்தாட வந்திருக்கிறோம்.
என் மகனை திக்கு வித்யா திக்கு வித்யா திக்கு வித்யா.
அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்குனிய என்னன்னு கேட்டா, திக்கி விஜய் எப்படி போகணும் நான் கேட்டேன்.
ஆமாண்டா, வேடந்த வாடகை எப்படி போய் பொண்ணு கேட்டேன். கதையில
ஏன்டா இப்படி ஊரை ஏமாத்துற பாடியா?
டாய் எங்க சென்றாலும் கண்டிப்பா வாங்க வாங்க மதிக்க வேண்டும் சொன்னாரு.
பெண்களை பார்த்தால் கண்களால் மதிக்க வேண்டும். ஒரு பெண்களை போய் பஜா
செய்யலாமா? விடவே கூடாது. ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
அப்பா அப்பா அப்பா, நெஞ்சினிலே நினைவு நினைவிலும் கனவிலும் அழகு.
ஆசை முகம்.
அப்பா
ஆசை முகம் நெஞ்சினிலே நினைவு முகம்.
ஏய் என்னாச்சு என்னாச்சு? எதுவுமே ஆகலையே.
ஐயா அதோ பார்த்தாயா?
டாய் டாய் டாய், திக்கு விஜ வருகிற நேரத்தில் யாரோ ஒரு பெண் அழுது கொண்டே செல்கின்றாள். குரல் மட்டும்தான் கேட்கிறது. அந்த பெண்ணின் உருவத்தை பார்க்கவே முடியவில்லை. அவளுடைய அந்த குரல் இவ்வளவு இனிமையாக இருக்குது என்றால் அவள் உருவம் எப்படிப்பட்ட உருவமாக இருக்கும்?
என்ன அழகு பாருங்க, உங்க அக்கா மாதிரியே இருக்கிறாங்க. விடக்கூடாது பஜா.
ஆறுயிரென்று அழைத்தவரே, ஆசையில் விதைத்தவரே. அப்பா
ஆறு இரண்டு அடைத்தவரே புது ஆசையை நெஞ்சினில் வளர்த்தவரே.
ஆறுயிரென்று அழைத்தவரே, ஆசையில் விதைத்தவரே. நான் ஒரு உயிரென்று தவிக்கையிலே ஓடி மறைந்தது நீதியிலே.
நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் கனவிலும் ஆசை முகம், அழகு முகம், நெஞ்சினிலே நினைவு முகம்,
எங்க அம்மா
நெஞ்சினிலே நினைவு முகம், நினைவிலும் கனவிலும் ஆசை முகம், அழகு முகம், நெஞ்சினிலே நினைவு முகம்.
பகல் போடாதே.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே
ரைட்டு ரைட்டு ரைட்டு.
டாய் டாய் டாய்,
ம் ஆ ஆ ஆ
அழகான நாட்டுக்கட்டடா, நாட்டுக்கட்ட.
இது லவடா பிகார்
டாய், இப்படிப்பட்ட பேரழகியை சத்தியமா இதுக்கு முன்னே நான் பார்த்ததே கிடையாது.
கிடையாதா
இவள் பெண்தானோ அல்லது செய்து வைத்த சிலைதானோ?
ஐயா?
எனக்காகவே ஆண்டவன் படைத்து என் கண்ணில்
இந்த அழகிய சிலையை செதுக்கிய உளி அது எப்பேற்பட்ட ஒளியாக?
கூர்மையான ஒளியாகத்தான் இருக்கும்.
அது உளி இருக்கிறவன் பேசணும். நீ உளி இல்லாத ஆளு கம்முன்னு
உனக்கு சரியான வேலை.
என்னடா யாரு சொல்ற பாடு போய் கேட்டாரா?
அவள் யாரு? எந்த நாடு?
உட்காரு உட்காரு உட்காரு.
முடியலடா, முடியலடா.
கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவேன். உட்காரு கம்முன்னு.
தாத்தா தாத்தா தாத்தா.
அடிங்க வாத்தா, என்ன பார்த்தா தாத்தா மாதிரி அடிக்குது. தாத்தா வேலைய பார்த்தா தான் தெரியும். கிழவன் காதல் கிழக்க வெளுத்தால விட அதான் பாரு.
சீக்கிரம்டா, சீக்கிரம்டா, யாரா பாத்துட போறாங்கடா.
கண்ணி,
சொல்ல பையா,
இப்பப்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது.
என்ன பண்ண போற?
அழகா இது. Hello madam,
மாடல்ல பெரிய தாவரம் இது.
hello madam, what உசர் name?
ஆமா, என்ன இங்கிலீஷ்ல பேசுற?
நான் இங்கிலீஷிலே வாயை வச்சுக்கிறேன்.
உன்ன போ
எது எதில் வாயை வைப்பேன்னு எதுக்கே தெரியாது.
தெரியாத மூஞ்சி நடக்கிற.
பாப்பா, உன் பயிர் என்ன?
ஆமா, என்னது?
உன் பயிர் கேட்டுக்கடா.
ஐயாயிரம் ஐம்பது.
யாரா சொல்லவே இல்லை.
டேய் ஐயாயிரம் ஐம்பதுடா, சொல்லுடா, விளக்கமா சொல்லு.
இப்பப்பட்ட அழகை பார்த்ததே கிடையாது. ஒன்லி ஒன்லி கிஸ்மி, ஒரு டச் மீ.
யாருக்கு? உனக்கா?
அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான். என்னடா சும்மா செய்யாத, ஒரு சொம்பு எடுத்தாந்து செய்து கோமியம் வரான், எடுத்து போய் உன் பொண்டாட்டி மூஞ்சில உட்காரு.
எதுக்கு?
பாப்பா ஊ சொல்றியா? பாப்பா ஊ சொல், ஏ ஊ சொல்றியா பாப்பா? உங்க அம்மா ஊ ஏ பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு போடு நிக்கிறேன் உன்னை நான்.
ஆமா,
என்ன நினைப்பா?
சரி,
என்னதான் பண்ண என்ன பாட்டு பாட்ட?
ஊ சொல்றியா பாப்பா?
வெக்கப்படாதே, நீ வெக்கப்படுறத பார்த்தா வேலைக்கு ஆகாது.
வேலைக்கு ஆகாது. போய் பேட்டாரங்க,
ஆமா, அவ ஊன் சொல்றா, என்ன செய்வ?
பின்னாடி ஒண்ணுக்கு தான் போவேன்.
அதை தான் செய்வேன்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆமா, வராதவங்க வந்துட்டீங்க. வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறீங்க?
கேட்டா பார் கேள்வி.
என்ன சாப்பிடுறீங்க?
வயிற்றுக்கு எங்க ஐயா பீ தான் பிரியாணி சோ.
சரி,
அருமையான மண்டபத்தில் சிக்கன் பிரியாணி போட்டாங்கடா.
பாத்தியா எங்க ஐயா யார் தெரியுமா?
நீ யாரு? உன் கூட வந்துக்கிறான் அவன் யாரு?
அவன் அவன்
அவன் ஓ my God.
ஆமா,
எங்க ஐயா யார்?
யாரு
அவர் ஒரு பொட்ட ரவுடி.
ஐயோ ஐயோ ஐயோ, நானாடா பொட்டது அப்படியே பேட்ட பேட்ட சும்மா கத்தி கலைங்க.
பேட்ட பேட்ட கதி கலக. நான் ஒரு ஜென்டில்மேன், அவன் ஒரு மென்டல் மேன்.
அவன்?
நான் மென்டல.
உன்னை சொல்லுவனா என் பருப்பு?
ஏ பிரபு
பிரபு பிரபு பிரபு. அனைதினமும்
சரி, எங்கேயோ வழி படுக்கிறீங்க, வழி விட்டு போனோம், போயிட்டுங்க.
இருப்பாப்பா,
நான் போனடா.
அதுக்கு தான் வந்துக்கிறோம் நாங்க.
எத வழி விடு.
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம். அலராதி அன்னமி, அழகு சின்னமி, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே. இப்பேற்பட்ட அழகை நாங்கள் பார்த்ததே கிடையாது. அடடடா, உனது கண்ணு அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உன் மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு.
ஓலை
வா, என்னை கட்டிப்பிடி. அவனை எட்டினா ஒழிப்பேன்.
ஆ நான் என்னை எட்டி ஓத்தேன்.
அவன் சொல்றான், அதுக்கு கை தட்டுறீங்க. யார் கை தட்டுறீங்க? ஏய்
ஏய், வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது, போடா
என்ன ஆன வந்த
போடா, வர முடியாது போடா.
கேளு.
அம்மால வாடா.
எங்கடா எங்க போறா?
ஒரு பொட்டை சிரிக்கி நம்மள போடான்னு கேக்குறா, அவளை தூக்கி போட்டு நக்காம.
ஆமா, நறுக்காம நறுக்காம.
ஏய் உட்கார் உட்கார். என்ன ஆன வந்தா போடான்னு கேட்பேன்.
என்ன பண்ண போற?
அடிக்கிற அடியில இந்த வேடந்த வாடியில அரைப்படி மூத்தவன் பேச்சுக்கணும்.
நீ
வேணா
அதுல போய் மங்களம் பஸ் ஸ்டாண்ட்ல தூக்க வருது. ஏய், பேரை சொல்ல முடியாது முடியாது என்பது சரித்திரத்தில் கிடையாது.
முடியாது.
உம்மளை உன் பேர் மூடி வாய. உம்மளை உப்ப வாய மூடு. உம்மளை உப்ப வாய மூடு. உம்மளை உப்ப வாய மூடு. உம்மளை உப்ப வாய மூடு. உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க.
எத்தனை தாலி அறுத்துருக்கோம் நம்ம.
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறது.
அது உன் வேலையா இருக்கு, எங்க வேலை கிடையாது. வாங்க,
செப்பிடம் எனது வார்த்தை தப்பாது.
அதை சொல்லி வர வருத்தப்படலாம். வா.
வா கேட்டேன்.
அம்மா பேரை கேட்டியா? சொல்லிட்டாளா?
சொல்லல.
ஏன் சொல்ல? இங்க வா, அது தடுக்குது, இங்க வா. ஆமா, இப்போ உன் பேரை கேட்க போறேன்.
என் பேர
ம், காலங்காலமா என் கூடயே இருக்கிற இந்த இதுவரை உன் பேரை நான் தெரிஞ்சுக்கல. பேரை சொல்லு.
என் பேர்
மூடு வாய், மூடு. உன் பேர் என்ன?
என் பேர்
உன் பேர் என்ன?
என் பேர் ஆ வாயை முட்டு சூத்தாலியா சொல்லுவாங்க.
அவன் எப்படி சொல்லுவான்? அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய மூடினா அவன் பேர் எப்படி சொல்லுவான்?
ஆ ஆண்டா நல்லா இருக்குதாடியே.
ஏய்,
அவன் குடுக்குறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
ஏய்
அதுக்கு தான் கேட்டுக்கிறேன்.
உனக்கு வேலை கிடையாது போ, நான் பார்த்துக்கிறேன் போ.
வேற
நீ புள்ள பையன், அதுக்கு வேலைக்கு ஆக மாட்டேன் போ.
ஹாய்
ஏய், அதுக்கு வேலைக்கு ஆக மாட்டேன் நீ போ. ஆமா, என்னம்மா என்னையா?
மாமா, ஒண்ணும் இல்ல, வந்து
ஏய் வாரம் போற பாடு
நான் போறேன், அடே நான் போறேன்.
போ போடு போ. யாரு
உன்னதான் கூப்பிட்டேன்.
மாமாவா?
I love you.
ஏன் தகுல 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 தகுலா. ஏன் தகுல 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 தகுல.
டேய் டேய் டேய்,
கண்ண விளையாட்டு காதல் விளையாட்டு.
ஐயோ, ஐத்து தான் எட்ட மாட்டு.
யார் போட்டீங்க?
பாப்பா, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
என்ன?
இந்த பாடு கோழியா நின்னுக்கிறான். உம்மால டென்ஷன் ஆயிடுவோம். போ போடா. அவன் கிடக்குறான் வேலைக்கார பையன்.
ஆ, எல்லா வேலையும் செய்வானா உனக்கு?
வண்டி கில்லிருமா. செல்லமே, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
என்னங்க?
உண்மைதானே?
உண்மைதான்.
உனக்கு தான் மாமாவா? இந்த கம்பெனிக்கே மாமா தானா? நான்
சொல்றா சொல்றா சொல்றா.
ஐயோ சொல்றேன்டா. ஐயா, உனக்கு வயசு பத்தாது.
எனக்கு
இதெல்லாம் பார்த்தா உன்னை வாரி அடிச்சிடும், பயந்து போடுவ, அடறி போடுவ.
எனக்கு ஏய்,
ஓ, தயவு செய்து போ, போடா, போ, போயிடு, போ, சொல்வதை கேள், போ.
ஏய், அவன் போயிட்டான்டா, அவன் போயிட்டான்.
செல்லமே, அடடா, அழகா இது.
மாமா
கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும். தவம் இருக்கும் முனிவர்கள் கூட உனது அழகை பார்த்தால் துறவரத்தை வெறுத்து இல்லறத்தை நாடுவார்கள்.
அப்படியா?
அனைத்தையும் விட உனது தேங்காய் முடிகள் அழகோ அழகு.
ஏண்டா டூ லேக்ஸ் இது ஒரிஜினல்.
அடாடா பாப்பா, உன்னை பார்க்க பார்க்க நான் தான் உன அந்த பாடுகிறேன்னு தெரியல மச்சான்.
ஆமா
டென்ஷன் பார்த்தாத போ மச்சான், போ, அப்புறமா கூப்பிடுற போ.
நான் உனக்கு மச்சான்.
போடா போடா டேய், அடங்க ஆத்த போடா.
யார மச்சான்?
பாப்பா, அத்தை மக உன்னழகை.
மாமா,
கபடி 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 கபடி. ஆம்ஸ் தோம்ஸ்.
கண்ணி, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! இப்படிப்பட்ட பேர் அழகிய சத்தியமா இது முன்ன நான் பார்த்ததே கிடையாது. கண்ணி,
என்னை விட புண்ணாக்கு தான் எனக்கு போ.
உடைய முகத்தை பார்த்தால் எனக்கு முகத்தை ஊட்டுகிறது. உனது கண்களோ காதல் பெறுகிறது. உனது உருவமே ஐயோ எனக்கு உணர்ச்சியை ஊட்டுகிறது. உனது பார்வையோ என்னை பரவசத்தில் ஆட்டுகிறது.
மாடு சனி கிளம்புது.
முடியாது,
ஏய், நான் மோசமானவன், பச்சை பொறுக்கி பிரிச்சு மேய்ஞ்சிருவேன்.
அம்மா
வர முடியாது, போடா, முடியாது.
முடியாது முடியாது.
கண்ணால பாய்க்கு.
ஏய்,
சரி, இல்ல பேசுற இல்ல
உன்னை எப்போ போக சொன்ன கடி? இந்த இனிமேல் நேரத்தை பார்க்கும்போது என்னால முடியல.
கண்ணால பாய்.
நீ போடா போடா.
இல்லங்க, நீ வாடி, நீ வாரி போப்பா, நீ வாரி போ.
கண்ணால
கண்ணால
நான் தானே வரல, போடா
நான் பணத்தை கட்டு போ, பணத்தை பணத்தை கட்டிடு. ஒரு முட்டு பணம் மாட்ட படாலும் கொடுத்துடுவாங்க.
போடா போடா. டேய் மூடு அவுட் ஆகுது, போடா.
எங்க இருக்குது மூடு அவுட் ஆகும்?
கண்டே கண்டாலம்மா.
வேண்டாம். இல்ல நீ பாடுறா, நீ பாடு, நீயே பாடு.
நானா பாடியா?
இல்ல நீ பாடு, சத்தியமா நீ தான் பாடு.
ஏய் வர்றவா, ரெண்டு பேர்ல யாரு பாடு? அவன் நீ பாடு, அவன் ரஸ்கோலு.
கடே கண்டால மறுக்கிறீங்க ஐயோ ஒன்னா சேர்த்தாலே
ஏன் செய்து காட்டுற
ஏதோ ஆசையில் ஒண்ணு பார்த்த மயக்கத்தில்
எனக்கு போதைய தோற. ஏதோ ஆசையில உன்னை பார்த்த மோகத்துல எனக்கு போதைய தோற.
நடையா ஆசையில் ஒண்ணு பார்த்த மயக்கத்தில் எனக்கு போதைய பார்த்ததில்ல பெண்களையே வென்ற பார்த்ததில்ல பெண்களையே வென்ற சில்லறைய சிரிச்சு ஐசா உனக்கு.